நான் தூங்குவதற்கு என் தாய்மடி இல்லை. ஐயோ, வர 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 வரேன் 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 வரேன். தீபக், நான் செங்கல்பட்டு. இதெல்லாம் கேட்க உங்களுக்கு எப்படி இருக்கு? கொஞ்சம் என்ன பண்ணுவது, இதெல்லாம் நினைச்சிட்டு ஏறுங்க. ம் வெற்றி கொடியை தொடுங்க. வெற்றி உங்களுடைய மகிழ்ச்சி எங்களோடது. கவியரசன், ரொம்ப ரொம்ப thank you அண்ணா. உண்மையிலே ரொம்ப நன்றி. என்னது சொல்ல மாட்டீங்களாவா? சொன்னேனே. கவியரசன், யூ நீ இங்கேயா? எங் நீங்க? ஓ, அது உங்களோட கொலுசு சவுண்டா? எந்த வண்டியில நல்ல சவுண்ட் இருக்கு? கவியரசன்னா? ம்.
Thank you Deepak. Kaviyarasan bro உங்களை தெரியும். நீ என்ன ப்ரோ இப்படி பேசுற? அண்ணா நல்லா தான் பேசுறாங்க. ஆமா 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 கேமிங். நவீன் ஹாய். ரோஹித் எனக்கு சரியா ஞாபகம் இல்லப்பா, யார் நீங்க? ஹாய். கவி ப்ரோ ரொம்ப பண்றீங்க. சொல்லுங்க தம்பி, நசீர் தம்பி. Thank you Naveen. சொல்லுங்க நசீர் தம்பி. ரோஹித் புரியல, நான் என்ன தப்பா பேசினேன்? இல்ல நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்ட நினைக்கிறேன். ஆமா ஆமா கவியரசு அண்ணா அப்படி இல்லை, அவங்க என்ன ஒரு சிலது சொல்றதுக்காக அந்த கமெண்ட்லாம் பண்ணாங்க, சரிங்களா? யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். அண்ணாவை யாரும் தப்பா.